அத்தியாயம் 16. என்ன விளையாடுறியா? இதை நான் எப்படி சீஃப் கிட்ட சொல்லுவேன்? நான் அவ்வளவு தூரம் ஹேக் பண்ணி அவனோட டீடைல்ஸ் எடுத்து அவன் லொகேஷன் வரைக்கும் கொடுத்திருக்கேன். நீ ரொம்ப ஈஸியா அவனை யாரோ காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்ற என்று இறைந்தான் அவன். இல்ல கமாண்டர், அவனை கட்டி வச்சுட்டு கீழே காரை ரெடி பண்ணிட்டு வந்து பார்த்தா அவனை யாரோ கூட்டிட்டு போயிட்டாங்க. நீங்க இன்ஃபார்ம் பண்ண நேரம் நான் மட்டும் தான் இருந்தேன். ஹெல்ப் கூட யாரும் இல்ல. சிங்கிள் ஹேண்டடா அவனை கட்டி போட்டேன் கமாண்டர் என்று குரல் தாழ்த்தி கூறினான். உன்னோட வந்தவனெல்லாம் உனக்கு மறந்து போயிருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்டெலிஜென்ஸ் நான் ஹேக் பண்ண ட்ரை பண்ணனதே கண்டுபிடிச்சு டபுள் செக்யூர் பண்றாங்க. மறுபடியும் என்னால நுழைய முடியுமான்னு தெரியல. இனிமே நமக்கான ஒரே வழி ஏஆர்டில இருக்கிற அந்த ஸ்பெஷல் நியூக்ளியர் பாம்பை கைப்பற்றுறது தான். அந்த தியானேஷ் மேல ஒரு கண்ணு வை. ஆனா பொருளை எடுக்க இனிமே வேலையை ஆரம்பி. இன்னொரு தடவை சொதப்புனா உன் தலை உனக்கு இல்ல என்று கர்ஜித்தான். எஸ் கமாண்டர் என்று போனை வைத்தவனுக்கு உள்ளே உதறல் எடுத்தது. சாக பயப்படவில்லை அவன். ஆனால் இட்ட கட்டளையை நிறைவேற்றாமல் தன் ஆட்களின் கையாலேயே சாக விரும்பவில்லை. தியானேஷ் தன் முன்னே நின்ற முகேஷை ஆச்சரியமாகவும் பெருமையாகவும் பார்த்தான். எப்படி பிடிச்ச முகேஷ்? எனக்கு இது தோணவே இல்லை தெரியுமா? நானும் ஃபாரன்சிக் சாம்பிள் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன் என்று சொன்னதும், இல்ல சார், முதல்ல எனக்கும் தோணல. ஆனா எல்லாமே அந்த பில்டிங்ல இருந்து லைட் அப் பண்ணது போல இருந்ததால சந்தேகப்பட்டு அந்தந்த பில்டிங்ல எங்க ஃபயர் ஆரம்பிச்சுச்சோ அங்க சாம்பிள் எடுத்தேன். ஏன்னா ஆரம்பம்தான் நெருப்போட மூலமா இருக்கும், மத்தது கூடவே பிடிச்சு எரிஞ்ச நெருப்பா இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. சரின்னு சாம்பிள் கலெக்ட் பண்ணி அனுப்புனா எனக்கு செம்ம ஷாக் சார். எல்லாமே குறிப்பிட்ட கெமிக்கல் கலந்த துகள் கிடைச்சிருக்கு. அப்ப அவங்க யாரோ வேணும்னே நெருப்பு வைக்கிறாங்க என்று சொல்ல, குட் ஃபைன், பாப்போம் அடுத்து என்னன்னு. இந்த கெமிக்கல் இன்னும் நல்லா டெஸ்ட் பண்ண சொல்லு முகேஷ். அப்படியே அந்த பில்டிங் லீஸ் எடுத்த லேப் எதுன்னு பாரு. அவங்க டீடைல்ஸ் ரீசெண்டா ரிசர்ச் பத்தின கண்டுபிடி என்று உத்தரவிட்டவன் முகேஷை பாராட்டி அனுப்பி வைத்தான். தீவில் நிலை ஏகாந்தமாக இருந்தது. மழையும் காற்றும் அதிகமாக இருந்ததால் அபிலாஷ் மற்ற தீவுகளை பார்வையிடாமல் ஏற்கனவே கண்டுபிடித்தவையை பற்றி ஆய்வில் கவனமானான். வம்சி மனம் சோர்ந்தவனாக அமைதியே உருவாக அத்தீவில் வாழ்ந்திருந்தான். அவன் மிகவும் ஆசைப்பட்ட படிப்பு, புத்திக்கு தீனி போடும் நல்ல வேலை, அருமையான கண்டுபிடிப்பு. எதில் என்ன குறை? பெற்றோர் தவறியதை தவிர குறை என்று கூற அவன் வாழ்வில் ஒன்றுமில்லை. ஆனால் ஒரு கண்டுபிடிப்பு அவன் வாழ்க்கையே திசை மாற்றும் என்று அவன் எண்ணவில்லை. நாட்டின் பாதுகாப்புக்காக புதிய வகை கண்டுபிடிப்புகளுக்கான யோசனை வரவேற்கப்படுவதாக வந்த சுற்றறிக்கையை பார்த்து அவன் தன் மனதிலிருந்த கையடக்க அணுசக்தி ஆயுதம் பற்றிய தொகுப்பை சமர்ப்பித்தான். அது தேர்ந்தெடுக்கப்படும் என்றோ அது செயலாக்க அரசு விளையும் என்றோ அப்போது அவன் நம்பவே இல்லை. ஆனால் அவைதான் நடந்தது.
நீண்ட 2 ஆண்டு கால ஆராய்ச்சிக்கு பின் அவனது கையடக்க அணுக்கரு பிளவு ஆயுதம் தயாராகி அதற்கான சோதனை சிறிய அளவில் தயாரானதை கொண்டு வெற்றிகரமாக முடிந்தது. அந்த சோதனைக்கு அரசு தங்களுக்கு பணம் கொடுத்து இந்த சோதனைக்கு உறுதுணையாக இருந்த சில முதலீட்டாளர்களை அழைத்திருந்தது. ஆனால் அடுத்த ஒரு வாரத்தில் வம்சிக்கு மிரட்டலும் கடத்த முயல்வதும் சில நேரம் கொல்லவே முயல்வதும் என்று வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டது. ஒருவன் பிறந்த நாட்டுக்கு நன்மை செய்தால் கூட தவறா? அவனை கொல்லும் அளவுக்கு இவ்வுலகம் துணியுமா என்று மனதிற்குள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார். சுமித்ரா தன் ஆய்வில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி இருந்தாள். புழு துளை ஒன்றை உருவாக்க என்ன செய்ய வேண்டும் என்ற ஆய்வில் இருந்தாள். ஒரு புழு துளை என்பது கேட்க சிரிப்பாக இருக்கும். ஒரு வாசல் நுழைந்து மற்றொரு வாசலில் சேர்த்து காலத்தை கடந்துவிட முடியுமா என்று. ஆனால் என்று வரை இதை பற்றிய ஆய்வுகள் நடந்தபடியே இருக்கின்றது. சுமித்ராவும் அதில் ஒருத்தி. இங்கே இருக்கும் 4 பேரில் மிகவும் நிம்மதியுடன் இருந்தவன் தாரகேஷ் மட்டுமே. அவனது ஆய்வுக் கட்டுரையை அவ்வப்போது தட்டச்சு செய்துவிட்டு அபியையும் வம்சியையும் பார்த்து அவர்களோடு பேசி அவர்கள் மன அழுத்தத்தை போக்கி வந்தான். அவன் ஒரு மருத்துவனாக இன்னும் செயல்படாமல் நண்பனாகவே அவர்களை பார்த்து கொண்டான். ஏனெனில் வம்சிக்கு இருப்பது ஆழ்ந்த மன வருத்தம், அபிக்கு இருப்பது உண்மையை ஏற்றுக்கொள்ள இயலா நிலை. இருவரையும் நண்பனாக இருந்தே சரி செய்யவே நினைத்தான் தாரகேஷ். அன்று தீவு பயணத்துக்கு பின் அவனுக்கு அபியை தனியாக அனுப்ப சற்று பயமாக இருக்க காலநிலையை காரணம் காட்டி அவனை இங்கேயே இருக்க வைத்தான். அவ்வப்போது வம்சியையும் அபியையும் இழுத்து கொண்டு சுமியின் ஆய்வு கூடத்துக்கு படையெடுத்து விடுவான். வம்சி வேலை நேரத்தில் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அவனை கடிந்து கொண்டாலும் சுமித்ரா என்னவோ அவர்கள் படையெடுப்பை ரசித்து தன் வேலை விஷயங்களை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்ளுவாள். அதிலும் சமீப காலமாக அபி அவளுக்கு வானியல் துறை சம்பந்தமான பல தகவல்களை அவளுக்கு சொல்ல அவர்களுடன பொழுதுகளும் இனிமையாகவே கழிந்தது. அன்றும் அவள் ஏதோ வேலையாக இருக்க மூவரும் அவளை காண வந்தனர். வாங்க மும்மூர்த்திகளா என்று வரவேற்றவள் தலையில் ஹெல்மெட் போன்ற கருவியும் அதன் ஒரு பகுதி கண்களுக்கு ஒரு கருவியை தாங்கி இருந்தது. என்னடி ஏதோ சயின்ஸ் படத்துல வர்ற வயசான சயின்டிஸ்ட் மாதிரி தலையில என்னமோ மாட்டிருக்க என்று தாரகேஷ் கிண்டல் செய்ய, டேய் இது சயின்ஸ் லேபு, நான் சயின்டிஸ்ட், அதனால அப்படிதான் இருக்கும், கிண்டல் பண்றேன்னு சொல்லி என்கிட்ட மொக்க வாங்காத என்று விழாவில் இடித்தாள். அவர்களின் இலகுவான பேச்சில் எப்பொழுதும் போல அபிலாஷ் அமைதியாக வேடிக்கை மட்டுமே பார்க்க வம்சியோ, என்ன சுமி, எனி இம்ப்ரூவ்மெண்ட் என்று ஆவலுடன் வினவினான். டெலிபோர்ட் பண்ண தேவையான வார்ம் ஹோல் மேனுவலா உருவாக்க ட்ரை பண்றேன் என்று சொல்ல, நிஜமாவே ஏதோ காமிக்ஸ் படிக்கிற மாதிரி இருக்குடி என்று மீண்டும் வம்புக்கு இழுத்தான் தாரகேஷ். டேய் இது என் கனவுடா, காலத்தை கடந்து போகிறது அவ்வளவு சுலபம் இல்ல, நிறைய ஆராய்ச்சி நடக்குது, ஆனாலும் பலருக்கு இது கனவாவே போயிடுது. எனக்கு அதை நினைவாக்க கிடைச்சிருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்க முயற்சி செய்யற என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறினாள். ஓகே ஓகேடி, சும்மா விளையாடின, எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு என்று ஒரு சுழல் நாற்காலியை எடுத்து அவள் முன்னே போட்டு அமர்ந்தான்.
ஒரு விஷயத்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறதுக்கு பேர் தான் டெலிபோர்ட்டிங். குறுகிய கால அளவுல நிறைய தூரத்தை கடந்து போறது. அதாவது இப்போ இங்க இருந்து இந்தியாவுக்கு போக ஆகிற மணி நேரங்களை நொடியில கடந்து அங்க போய் சேர்றது. ஆனா இது நேரடியா அந்த தூரத்தை பிசிக்கலா கடக்கிறது கிடையாது. அதாவது வேகமா ஓடி அதிவேக ஜெட்ல போறது அப்படி கிடையாது. இங்க மறைஞ்சு அங்க தோன்றது மாதிரி. அதாவது பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடந்துடக்கூடிய நிகழ்வு தான் டெலிபோர்டேஷன். ஓ, அப்படிலாம் பண்ண முடியுமா என்று ஆச்சரியமாக கேட்டான் தாரகேஷ். டேய், இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நொடியில செய்தி அனுப்புறோமே அது மாதிரிதான் என்று வம்சி அவனுக்கு கூற, கரெக்ட். ஆனா செய்திகளை அனுப்புற மாதிரி மனுஷனை ஈஸியா டெலிபோர்ட் பண்ண முடியாது, அதுல நிறைய சிக்கல் இருக்கு என்று சுமி கூற, என்னவா என்று சந்தானம் போல வினவி அவளிடம் ஒரு அடியை பரிசாக பெற்றுக் கொண்டவன் தாரகேஷேதான். நார்மலா பேப்பர் டேட்டால உள்ள புரோட்டான்ஸ் வச்சு டிரான்ஸ்மிஷன் நடக்கும், சில நேரம் எலக்ட்ரான்ஸ் வச்சு. ஆனா மனுஷங்களை இன்னும் டெலிபோர்ட் பண்ற போர்ட்டல் யாரும் கண்டுபிடிக்கல என்று சுமி கூறினாள். மனுஷ உடம்புலயும் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் எல்லாமே இருக்கு, ஆனாலும் ஏன் பண்ண முடியல என்று கேள்வி எழ, குட் கொஸ்டின். ஏன்னா நான் சொன்னதெல்லாம் 2 டைமென்ஷன் கொண்டது. ஆனா மனுஷன் அப்படி இல்லையே. இப்பதான் ஆஸ்திரியா அப்புறம் சீனால உள்ள சயின்டிஸ்ட் 3 டைமென்ஷன் குவாண்டம் ஸ்டேட்டை டெலிபோர்ட் பண்ணிருக்காங்க. நான் அதே மாதிரி ட்ரை பண்ணி மனிதர்களை அனுப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் என்று சொல்ல, சரி அதுக்கு போர்ட்டல் மட்டும் போதுமா என்று வம்சி கேட்க, அடே விஞ்ஞான ஆணியன்களா, எனக்கும் புரியறது போல பேசுங்களேன் என்று தாரகேஷ் அவனை திட்டினான். இல்லடா, இப்போ மெயிலு ஃபேக்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக ஒரு மீடியம் இருக்கு. மெயில் எலக்ட்ரானிக் வேவ்ஸ்ல செல் டவருக்கு போய் அப்புறம் ரிசீவர் அடையும். ஃபேக்ஸ் நாம கொடுக்கிற பேப்பரை ஸ்கேன் செஞ்சு அதை படத்தை கோடா மாத்தி, ஐ மீன் கோட்டா மாத்தி டெலிபோன் லைன் மூலமா ரிசீவரை போய் சேரும். அதே மாதிரி மனுஷங்களை போர்ட் பண்ண என்ன செய்ய போறான்னு கேட்டேன் என்று வம்சி விளக்கினான். அன்னைக்கு அலாய் டெஸ்ட் எடுத்து ஒரு கிராஃப்ட் ரெடி பண்ணி பண்ணணும்னு சொன்னல, அப்படித்தான் ஒரு லைட் வெயிட் கிராஃப்ட், அதுவும் போர்ட் ஆகிற கெப்பாசிட்டில பண்ணணும். அப்புறம் நம்ம உலகத்துல இருக்கிற வேற இடத்துக்கு போர்ட் ஆக போறதில்ல, காலத்தை கடக்கணும். அதுக்கு வார்ம் ஹோல் வேணும். அதையும் மேனுவலா கொண்டு வர ட்ரை பண்றேன். அதெல்லாம் இன்னும் நாளாகும். இப்போதைக்கு கிராஃப்ட் மாடல் அப்புறம் போர்ட்டல் மட்டும்தான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன் என்று விளக்கினாள். என்னென்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு என்னன்னா நம்மளால எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட்டு கடந்த கால தவறுகளை சரி செய்ய முடியும்னா அப்புறம் காலம், கடவுள், விதி இதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லைல்ல. யார் வேணா தன்னோட வாழ்க்கைய எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாத்திக்கலாம், அப்படித்தானே என்று தாரகேஷ் எரிச்சலாக வினவினான். இல்லடா, சயின்ஸ் தியரி படி எதிர்காலத்துக்கு மட்டும்தான் டைம் டிராவல் பண்ண முடியும், நம்மளால கடந்த காலத்துக்கு டிராவல் பண்ண முடியாது என்று சுமித்ரா கூற அந்த புதிய தகவலில் நண்பர்கள் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் அடைந்தனர். அத்தியாயம் 17.
சுமித்ரா கூறிய எதிர்காலத்துக்கு மட்டுமே போக முடியும் என்ற கூற்றை கேட்டு வம்சி தாரகேஷ் இருவரும் திகைக்க, அபிலாஷ், உண்மைதான், இலக்கியங்கள் வரலாறுல கூட எதிர்காலத்துக்கு போக முடியும் தான் சொல்லியிருக்கு, கடந்த காலத்துக்கு இல்ல என்றதும், அடே என்னடா சொல்றீங்க, சில படத்துல கடந்த காலத்துக்கு போன மாதிரி வரதெல்லாம் என்று தாரகேஷ் வினவ, முழுக்க முழுக்க கற்பனைதான், சொல்ல போனா டைம் டிராவல் இப்ப வரையுமே கற்பனையாதான் எல்லாருக்கும் இருக்கு என்று சுமித்ரா கூறினாள். அப்புறம் ஏன்டி இதை புடிச்சு ட்ரை பண்ணிட்டு இருக்க என்று தாரகேஷ் கேட்க, இல்லடா, இது எல்லா ஆஸ்ட்ரோ சயின்டிஸ்டோட உள்ள இருக்க ஆசை. முன்னாடி நம்ம சூரிய குடும்பத்தை தாண்டி அண்டத்துல வேற பால்வழி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப சூரிய குடும்பம் மாதிரி வேற நிறைய இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம சொல்ற ஏலியன் சாத்தியமே இல்லைன்னு சொன்னவங்க இப்போ வேற பால்வழி அண்டத்துல இருந்து கல்லும் துகளும் நம்ம பால்வழிக்கு வந்திருக்கத கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி இல்லைன்னு சொன்ன எல்லாமே பின்னாடி யாரோ ஒருத்தரோட உழைப்பால உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதே போல நானும் என்னோட 200% போட்டு உழைக்கிறேன். ஒருவேளை காலப்பயணம் சாத்தியம்னு நானும் நிரூபிச்சிட்டா யோசிச்சு பாரு. பேர புகழெல்லாம் விடு, அது அறிவியல்ல இவ்வளவு பெரிய மைல்கல் தெரியுமா என்று கண்களில் கனவுகள் மின்ன கூறினாள். சரி சரி, நீ எல்லாம் கண்டுபிடிப்ப, ஆனா அதுக்கு நேரத்துக்கு நீ சாப்பிட்டு ஹெல்த்தியா இருக்கணும். வா, முதல்ல சாப்பிட போவோம் என்று அழைத்து சென்றான் தாரகேஷ். சென்னையில் தரங்கினி தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தாள். என்னடி இது, கொஞ்ச நேரத்துல அவனை அடிச்சு மயங்க வச்சு கடத்திட்டாங்க. இன்னும் கொஞ்சம் விட்டிருந்தா ஷிப்ல தூக்கிட்டு போயிருப்பாங்களா? எந்த உலகத்துலடி நாம இருக்கோம் என்று தன் அருகே இருந்த அனிஷாவை பார்த்து கேட்டாள். இங்க பார் தரு, நாம எல்லாரும் சாதாரண மனுஷங்களாதான் இருக்கோம். நம்ம வேலை நம்ம அறிவு நம்மள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. வம்சியோட அறிவு நாட்டோட பாதுகாப்புக்காக ஆயுதம் தயாரிக்க வச்சது. ஈஸ்வரோட அறிவு நாட்டோட பாதுகாப்புக்காக உள்நாட்டிலையும் வெளிநாடுகள்லையும் உளவு வேலை பார்க்க வைக்குது. என்னோட அறிவு நாட்டோட தகவல் திருடு போகாம பார்க்க உதவுது. உன் ஹஸ்பண்டோட அறிவு நாட்டுல நடக்கிற குற்றங்களை தவிர்க்கவும் நடந்த தவறுக்கு காரணம் யாரோ அவங்கள கண்டுபிடிக்கவும் உதவுது. ஆனா சிலருக்கு மட்டும் அறிவு வேற மாதிரி வேலை செய்யுது. அடுத்த நாட்டோட பொருளையும் ஆயுதத்தையும் திருடி அதை வச்சு அந்த நாட்டுக்கு எதிராவோ இல்ல வேற நாட்டுக்கு எதிராவோ தீவிரவாதம் பண்ண உதவுது. என்ன செய்ய, இதுல நல்லது செய்ய நினைக்கிற நம்மள போல ஆளுங்களுக்கு பிரச்சனை வரதான் செய்யும். ஆனாலும் மீண்டு வந்துருவோம் என்று விளக்கம் கொடுத்தாள். என்னவோ சொல்றானி, எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? எவ்வளவு ரிஸ்க் எடுத்து திருடி அதை நமக்கு எதிராவே யூஸ் பண்ணுவாங்களா? நம்ம நாட்டுக்குள்ளேயே நமக்கு எதிராக யாருடி இப்படி செய்யறாங்க? அவங்களுக்கு மட்டும் நம்ம நாட்டு மேல அக்கறை இருக்காதா? நாட்டு பற்றுன்னு ஒண்ணு இல்லவே இல்லையாடி என்று கவலை நிறைந்த குரலில் கேட்டார்.
எப்படி சொல்லி உனக்கு புரிய வைக்கிறது தரு? முன்னாடி நம்ம தெருவுல ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உதவி செய்வாங்க. ஆனா அது படிப்படியா குறைஞ்சது. காரணம் என்ன? முதல்ல சொந்த ஊர்ல இருந்து வேலை இல்லைன்னு தேடி வெளியில போனாங்க. அப்புறம் தெரியாத இடத்துல பொருந்தியும் பொருந்தாம இருந்தாங்க. அப்புறம் ஏதாவது பிரச்சனைன்னு போனா அவங்க யாரோ எவரோ எப்படி உதவுறதுன்னு தயக்கம் வந்தது. போக போக பக்கத்து வீட்டுல யாருன்னு கூட தெரியாத நிலை. இந்த நாட்டுக்குள்ள இருக்கிற மக்களோட நிலைமடி இது. இதனால யாராவது நமக்கு நடுவுல நாட்டுக்கு கெடுதல் நினைக்கிறவ இருந்தா கூட கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது என்னவோ கேட்டியே, நாட்டுப்பற்று. சரி, ஆரம்பத்துல நிறைய பிரிவினை இருந்தாலும் சுதந்திரம் வேணும்னு மக்கள் ஒன்னா இணைஞ்சு போராடினாங்க. நாம படிக்கிற காலத்துல கூட மாரல் கிளாஸ் நடக்கும், பேட்ரியாட்டிசம் பத்தி சொல்லி தருவாங்க. நிறைய நாட்டுப்பற்று கதைகள், நாடகம், படம் எல்லாமே வரும். ஆனா இப்போ எல்லாமே கண் துடைப்பு மாதிரி ஆயிடுச்சு. பிரிவினைவாதத்தை தான் பல விதத்திலும் பலரும் தூண்டி விடுறாங்க. அப்போ இங்க நேரடியாவோ மறைமுகமாவோ இந்த சிஸ்டம்னால பாதிக்கப்பட்டவனுக்கு கோபம் வருது. அவன் அரசாங்கத்துக்கு எதிரா திரும்ப நினைக்கிறான். அவன் கோபத்தையும் வேகத்தையும் இன்டர்நெட்ல அவன் போடுற போஸ்ட், தேடுற கண்டென்ட் வச்சு சில தேச துரோக கும்பல் அவங்கள எளிதா கண்டுபிடிச்சு நாட்டுக்கு எதிரா திருப்பிடுறாங்க. இல்லைன்னா குடும்பத்தை காட்டி பயமுறுத்தும் போது நாட்டுக்காக தன்னோட குடும்பத்தை இழக்க முடியாம அவங்க பணிஞ்சு போயிடுறாங்க. இப்படித்தான் தரு நிறைய நடக்குது என்று அவள் கரத்தை பற்றி கொண்டாள். இந்த சிஸ்டம் மேல கோபம்னா அதுக்கு எதிராக தானடி திரும்பணும். அரசியல் மேல கோபம்னா புதிய அரசியல் புரட்சி தானே செய்யணும். அதை விட்டுட்டு நாட்டுக்கு எதிராக திரும்பினா என்ன அர்த்தம்? தீவிரவாத தப்புன்னு அவங்களுக்கு தெரியாதா? ஆ என்று கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். ஹேய், என்னடி நீ இவ்ளோ எமோஷனல் ஆகுற என்று கேட்க, பின் என்ன செய்ய சொல்ற? அருணோட அண்ணன் அவரு SPFல இருக்காரு. அவங்க அன்னைக்கு குழந்தை பிறக்கிற நேரம் லீவ் இல்லைன்னு வரல. என்னடானா எல்லையில தீவிரவாதி ஊடுருவி இருக்காங்க, ஒரு அமைச்சருக்கு பாதுகாப்புக்கு அவர் இருக்குன்னு சொன்னாங்க. குழந்தையும் பிறந்துச்சு. ஆனா மாமா தான் வரவே இல்லை. அந்த அமைச்சர் அட்டன் பண்ற மீட்டிங்ல தீவிரவாதிங்க வச்ச பாம்ல மொத்தம் 80 பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல அவரும் ஒருத்தர். அருணோட அண்ணி குழந்தைய வச்சுட்டு எப்படி அழுதாங்க தெரியுமா? யோசிச்சு பாரு. 80 குடும்பம் தன்னோட அம்மாவையோ அப்பாவையோ அண்ணனையோ மகனையோ இழந்துட்டு நிக்குது. யாருக்காக? ஒரே ஒரு ஆளை அவங்க கொல்ல முடிவு பண்ணதுனால என்று சொல்ல அனிஷாவும் தலையசைத்து இதனை ஆமோதித்தாள். இந்த காலத்து இளைஞர்கள் நிறைய சாதனை செய்யறாங்க. அதே போல தனக்கு அங்கீகாரம் கிடைக்கலனா, தன்னால இந்த சிஸ்டத்தோட அழுத்தத்தை தாங்க முடியலனா தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறது தன் வீட்டுக்கு தானே நெருப்பு வச்சுக்கிறது மாதிரி இல்லையா? யார் அவங்களுக்கு சொல்றது என்று கேட்க, விடு தரு, எல்லாமே மாறும் என்று அவளை தட்டி கொடுத்தாள் அனிஷா. அப்போது வாசலில் அழைப்பு மணி ஒலிக்க இருவருக்குள்ளும் லேசான பயம் துளிர்த்தது. தியானேஷை தவிர வம்சியின் தோழர்களில் எஞ்சி இருப்பது இருவர்தான். அது அவர்கள்தான். அப்படியிருக்க இருட்டிய இவ்வேளையில் அழைப்பு மணி ஒலித்தது என்றால் வந்திருப்பது யார்? தங்களுக்கு ஏதேனும் ஆபத்தா என்ற ஆயிரம் கேள்விகளை துளைத்து எடுக்க தரங்கினி வாசலை திறக்க கதவு வரை சென்றாள். அனிஷா கையில் ஒரு தடியுடன் கதவுக்கு பின்புறம் நின்று கொள்ள வெளியே யாரென்று பார்க்கும் கதவின் பூத கண்ணாடி முன் இருட்டாக இருக்கவே தரங்கினியின் கைகள் நடுக்கம் கொண்டது.
அங்கே வால்மீகி நகரில் இரவு நேர ரோந்து வாகனம் வந்துவிட்டு கடந்து செல்வதை இருளில் இருந்த வண்ணம் கவனித்துக் கொண்டிருந்தனர் தியானேஷும் முகேஷும். இப்ப வரைக்கும் யாருமே வரலையே சார் என்று மணியை பார்த்தான் முகேஷ். இரவு 10:30 என்று அவனது அனலாக் கடிகாரம் கட்டியது. இரு முகேஷ், அந்த செக்யூரிட்டி இன்னும் வெளியில தான் இருக்கான், குடிக்கல, பாப்போம், கண்டிப்பா இன்னைக்கு நமக்கு எதுவும் என்னன்னு தெரிஞ்சிரும் என்று மெல்லிய குரலில் கூறினான் தியானேஸ்வர். 11 மணி சுமாருக்கு செக்யூரிட்டி எழுந்து உள்ளே செல்ல அவர்களும் கொஞ்சம் அருகில் வந்து கண்காணிக்க ஆரம்பித்தனர். மீண்டும் அரை மணி நேரம் கழிந்த போது வேகமாக ஒரு வாகனம் வந்து அந்த கட்டிடத்தின் முன் நின்றது. அதிலிருந்து சற்று தடியான இருவர் கையில் ஆளுக்கு ஒரு பையுடன் இறங்கி உள்ளே சென்றனர். இதை கண்டதும் முகேஷுக்கு அவர்கள்தான் இத்தனைக்கும் காரணகர்த்தா என்று தோன்றியது. சார், அவங்கள போய் ரெட் ஹேண்டடா பிடிக்கலாமா என்று தியானேஸ்வரிடம் வினவினான். கொஞ்சம் பொறு முகேஷ், இப்பதானே வந்திருக்காங்க, நாம க்ளோஸா வாட்ச் பண்ணலாம் என்று அவனும் பக்கவாட்டில் சற்று முன்னேறி அந்த கட்டிடத்தின் உள்புறம் பார்வைக்கு கிடைக்குமாறு நின்றனர். அவர்கள் செக்யூரிட்டி உறங்கிவிட்டானா என்று சோதித்துவிட்டு அவன் சாவி வைக்கும் இடத்திலிருந்து அதை எடுப்பதை கவனித்த தியானேஷ், அப்போ இவங்கதான் தினமும் இங்க வந்து போறாங்க என்று நெற்றியை தேய்த்தான். வாங்க சார் பிடிப்போம் என்று முகேஷ் அவசரப்படுத்த, கொஞ்சம் வெயிட் பண்ணு முகேஷ், அவங்க எந்த தப்பும் இப்ப வர பண்ணல, என்னன்னு அரெஸ்ட் பண்ணுவ, வெயிட் என்று கண்டிக்கும் குரலில் கூற முகேஷ் மனத்தில் நீரஜ் எழுதிவிட்டு போன 4வது வாக்கியமே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. கடைசி வரை உயிருடன் இருக்க வேண்டும். அதுவே வந்து வந்து போக மிகவும் தவிப்புடன் அமர்ந்திருந்தான் முகேஷ். அவர்கள் கதவை திறந்து உள்ளே நுழைவதை கண்ணுற்ற தியானேஷ் மெல்ல சுவரை கடந்து அந்த கதவின் வழியே அவர்களின் நடவடிக்கையை கவனித்தான். நேராக கடைசி வரை சென்றவர்கள் அங்கிருந்த சுவிட்ச் போர்டில் ஏதோ செய்ய தரையில் சின்ன பகுதி ஒன்று திறந்து கொண்டது. அதை கண்டதும் தியானேஷ் திகைக்க முகேஷுக்கு பயத்தில் கண்கள் பிதுங்கியது. அவர்கள் அதன் அருகே வந்து கால்களை உள்ளே வைக்க படிக்கட்டு இருந்ததோ என்னவோ, இங்கிருந்து தியானேஷால் அதனை சரியாக கணிக்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் மெல்ல உள்ளே இறங்கி செல்வது தெரிந்தது. சில நிமிடங்களுக்கு பின்னும் அங்கே அந்த திறப்பு திறந்தே இருக்க தியானேஷ் முகேஷை தட்டி எழுப்பி அவனுடன் அந்த இடத்தை நோக்கி பதுங்கி பதுங்கி சென்றான். அந்த திறப்பின் உள்ளே செல்லாமல் வெளியே நின்றபடி உள்ளே எட்டி பார்க்க எல்லா இடமும் கருப்பாக இருந்தது. மெல்ல கைகளை உள்ளே வைக்க முயல கைகளில் கரிய வண்ணம் பூசிக்கொண்டது. அதனை தன் கர்ச்சீப்பில் துடைத்தவன் தலையை தலைகீழாக அத்திறப்பின் வழியே உள்ள மெல்ல விட்டான். இரும்பு படிகளுக்கு பின்னால் சிறிய மஞ்சள் விளக்குழியில் அவ்விருவரும் தலையில் ஹெல்மெட் போல ஏதோ அணிந்து நிற்பது அவனுக்கு புலப்பட்டது. யோசனையாக அவன் மேலே நிமிர்ந்துவிட்டு முகேஷை பார்வையிட சொன்னான். அப்படியே அவன் செய்ததைப் போல் செய்து பார்த்த முகேஷ் அவர்கள் தலையில் ஏதோ அணிந்திருப்பதை அவனும் கூற இருவரும் இப்பொழுது உள்ளே தலையை விட்டு கவனிக்கலாயினர்.
வந்ததில் ஒருவன் கையில் இருந்த பையிலிருந்து ஒரு முழு ஆட்டுக்கறி எடுத்து வெளியே வைத்தான். அதை கண்டு இவ்விருவரும் புரியாது விழிக்க இவர்கள் தங்களுக்குள் பார்வை பரிமாறிக்கொண்ட சில நொடிகளில் அங்கிருந்த ஆட்டிறைச்சி காணாமல் போயிருந்தது. சரிவா மாப்பிள போவோம் என்று ஒருவன் மற்றொருவனை அழைக்க, பேசாதன்னு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டியா நீ என்று அவனை கடிந்து கொண்டான் மற்றொருவன். இவர்களில் இந்த விவாதத்தின் இடையில் திடீரென்று ஒரு மூலையிலிருந்து தீஜ்வாலை ஒன்று ஏதோ பைப்பிலிருந்து தண்ணீர் வருவது போல வந்து விழ அவ்விருவரும் சற்று நகர்ந்து கொண்டனர். அப்போதுதான் தியானேஷ் கவனித்தான் அவர்கள் ஏதோ புதுவிதமான சூட் அணிந்திருப்பதை. சொன்னா கேட்டியா, அமைதியாவா என்று இருவரும் கிளம்ப முயல அப்பொழுதும் ஒரு மூலையிலிருந்து ஜுவாலை வேகமாக வெளியேறி வர இம்முறை அஜ்வாலை அவர்களை தொடர்ந்து வந்தது. சீக்கிரம் மேல போய் கதவு மூடணும், போடா என்று இருவரும் ஓடிவர தியானேஷும் முகேஷும் வந்த வழியே வெளியே வேகமாக கிளம்பி சென்றனர். என்ன நடந்தது, எங்கிருந்து தீ வந்தது என்று இருவருக்குள்ளும் கேள்விகளும் குழப்பங்களும் நீடிக்க போகும் அவர்களை பின்தொடர முடிவு செய்து அமைதி காத்தனர் அவ்விருவரும்.